கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு பெரிய உணவகத்தில் ஒரு இளம் ஜோடி வந்து உணவு ஆர்டர் செய்தார்கள். அதோடு கூட கையில் எடுத்துச் செல்லும்படியாக ஒரு பார்சலையும் கேட்டார்கள். பார்சல் வந்ததும் பணத்தை செலுத்திவிட்டு தாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பினார்கள். சிறிது நேரத்திற்கு பின்பு அந்த பார்சலை திறந்தால் அதில் உணவு இல்லை, கட்டுக்கட்டாக பண நோட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. அது கண்டு அதிர்ச்சி அடைந்து அதை அப்படியே எடுத்துக்கொண்டு கடை முதலாளியிடம் கொடுத்தனர். அவரும் அதிர்ச்சி அடைந்து பின் அவர்களுக்கு நன்றி செலுத்தினார். அவர்களை பற்றி அங்கிருந்தவர்களிடம் பெருமையாக சொன்னார். அங்கு தற்செயலாக வந்திருந்த பத்திரிகை நிருபர் ஒருவர் இருவரையும் பேட்டி கண்டு புகைப்படம் எடுப்பதற்காக சேர்ந்து நிற்கச் சொன்னார். ஆனால் அவர்கள் இருவரும் ஒரேடியாக மறுத்தனர். கடை முதலாளி, இப்படிப்பட்ட நற்குணம் எல்லாருக்கும் தெரிய வேண்டும், ஆகவே கண்டிப்பாக போட்டோ எடுத்து பத்திரிகையில் போட வேண்டும் என்று வற்புறுத்தினார். ஆனாலும் அவர்களோ பிடிவாதமாய் மறுத்து விட்டனர். ஏனென்று முதலாளி கேட்கவே அவர்கள் இருவரும் நாங்கள் கணவன் மனைவி அல்ல என்று சொல்லி தலைகுனிந்து நின்றனர். நற்பண்பும் நல்ல நடத்தையும் இணைபிரியா இரண்டு தண்டவாளங்கள் போன்றவை. இந்த சம்பவத்தில் நற்பண்பு சிறந்து விளங்கினாலும் நடத்தை மோசமா இருந்தது. வேதத்தில சிம்சோனின் வாழ்வை பார்ப்போம் என்றால், இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்ற பெரிய திட்டத்தோடு தேவனால் மனோவ தம்பதியினருக்கு கொடுக்கப்பட்ட விசேஷித்த பிள்ளைதான் இந்த சிம்சோன். தேவன் பெயரில் வைராக்கியம் உள்ளவனாகவே அவன் வளர்க்கப்பட்டான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனை வழி நடத்தினார். அதன்படி அவன் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். ஆம், அவன் தேவனுக்காக வைராக்கியமாய் செயல்பட்டது உண்மைதான். ஆனாலும் காசாவில் அவன் தனது நடத்தையில் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டவில்லை. தவறான நடக்கையால் தேவ ஆவியையும் நியாயாதிபதியின் பொறுப்பையும் தன் பலத்தையும் தன் இரு கண்களையும் இழந்து இரு தூண்களுக்கு நடுவில் பரிகசிக்கப்படும் நபராய் மாறிப்போனான். சிம்சோனும் இஸ்ரவேலை விடுவிக்க சிறந்த செயல்களை செய்தான். ஆனால் அவன் நடத்தையோ மோசமாய் இருந்தது. ஆனாலும் கடைசி நிமிஷத்தில் சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வாய் பெலிஸ்தர் கையில் பழி வாங்கும்படி இந்த ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட போது கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவனது பாவங்களை மன்னித்து அவனது பெயரை விசுவாசிகளின் பட்டியலில் இடம்பெறுவதற்கு தேவன் கிருபை செய்தார். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் இதில் நாம் பார்க்கிறோம். நாமும் கூட பிறருடைய பார்வையிலும் அவர்கள் பாராட்டும் விதத்தில் நற்கிரைகள் பலவற்றை செய்திருக்கலாம். ஆனால் நம்முடைய அந்தரங்க வாழ்வு வாழ்க்கையின் மறுபக்கம் தேவன் பாராட்டும்படி உள்ளதா?
நமது நடத்தை நன்றாக இருக்கும்போது மட்டுமே தேவன் நமது நற்செயல்களை அங்கீகரிக்க முடியும், அதில் அவர் மகிமைப்பட முடியும். பிரியமானவர்களே, நாமும் நற்செயல்கள் பல மற்றவர்களுக்கு செய்து ஆனால் அந்தரங்க வாழ்வில் பாவமுள்ளவர்களாக இருப்போமானால் இந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே தயவா என்னை மன்னியும், நான் பாவ வழியிலிருந்து திருந்தி வாழ எனக்கு ஒரு விசை கிருபை செய்யும் என்று கூப்பிடுவோமானால் கர்த்தர் நம் செபத்தை கேட்டு நம்மை பரிசுத்தமாக்குவார். உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று அவர் சொன்னாரே. நாம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பயந்து மற்றவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அதில் மகிழ்வார், அவர் நாமம் மகிமைப்படும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் அநேக நற்கிரியைகளை செய்தாலும் பரிசுத்தம் இல்லாமல் செய்வோமானால் அதனால் பயன் ஏதும் இல்லையே. நீர் பரிசுத்தரா இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் ஜீவிக்க கிருபை செய்யும். தேவ நாமம் மகிமைப்படும்படி எங்கள் சொல், செயல், நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டு பின் நற்கிரியைகளை செய்யவும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கவும் உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.